மாதங்கள்ங்கிறது எங்களுடைய தெளிவான பதில். Quran ல இருந்து நாங்க இதை பெறுறோங்கிறத நீங்க வசனங்களை எடுத்து நாங்க சொல்லக்கூடிய வசனங்களை பாருங்க. எல்லா விஷயங்கள் ரெண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வசனம், இருநூத்தி பதினேழாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம், தொண்ணூத்தி ஏழாவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐந்தாவது வசனம், முப்பத்தாறு முப்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள் தெல்ல தெளிவாக புனித மாதங்களை பற்றிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறுகிறது. இந்த கேள்வி இதுல இல்லாத பதில் இதுல என்ன இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள விரும்புறோம். என்ன வேணும் உங்களுக்கு? துல்ஹஜ்ஜை தொடர்ந்த நான்கு மாதங்கள் தான் புனித மாதங்கள்ங்கிறது தெளிவாக இருக்கிறது.
புனித மாதங்கள்ங்கிற அந்த விஷயம் சில சீஸ் ஃபயருக்காக, அதாவது ஒரு போர் போர் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தொடர்ந்த மாதங்கள்ல அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிற விஷயம். அதுல தொடர்ந்து அந்த மாசங்கள்ல நீங்க சுற்றி திரியுங்க. ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனங்கள் என்ன சொல்லுது? நீங்க அதாவது நீங்க அந்த சீஸ் ஃபயர், அதாவது புனித மாதத்தை அந்த அடைந்த உடனே நீங்க சுதந்திரமாக சுற்றி திரியலாங்கிற அந்த விஷயத்தை Quran சொல்லுது. சுதந்திரமாக சுற்றி திரியக்கூடிய அந்த காலகட்டத்தில் அதற்கு அந்த தொடர்ந்த காலகட்டமாக இருந்தால்தான் அது ஒரு சீஸ் ஃபயராக இருக்கு. அதாவது போர் தடுக்கப்பட்ட விஷயம் தொடர்ந்த காலமாக இருக்கணும். இடையில ஒரு விஷயத்தை விட்டு ஒரு ஒரு மாசத்தை விட்டுவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்ச காலம் கழிச்சு இன்னொரு மாசம் கொண்டாந்து வச்சுக்கிறதுனால போர் தடுக்கப்படுறதுக்கான எந்த விதமான பயன்பாடுகளும் நிகழாதுங்கிறத நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். அதாவது வேறு வேற்று ஆதாரங்கள் என்ன கொடுக்கப்பட்டிருக்குது? ஏழாவது மாதம், பதினொன்றாவது மாதம், பன்னிரெண்டாவது மாதங்கிற அந்த நிலை கொடுக்கப்படுது. அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லாம Quran தொடர்ந்த துல்ஹஜ்ஜினுடைய தொடர்ந்த நான்கு மாதங்களை தான் நமக்கு வலியுறுத்துது. அதுவே ஹஜ்ஜுடைய மாதங்களாகவும் புனித மாதங்களாகவும் மேலும் அந்த நான்கு மாதங்கள் மட்டுமே. அது அது என்னன்னாக்கா துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், இந்த நான்கு மாதங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அதாவது அந்த வசனத்துல சொன்னாங்க, அந்த புனித மாதங்கள் நான்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்து அந்த வசனம் ஆரம்பிக்கும். வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்து புனித மாதங்களின் எண்ணிக்கை பன்னெண்டுன்னு சொல்றாரு. சொல்லி அதுல நாலு புனித மாதம்னு சொல்றாரு. அப்ப இது வந்து முகமது நபிக்கு இந்த Quran கொடுக்கப்பட்ட பின்னால அந்த புனித மாதங்கள் நான்கு ஆக்கப்படல. வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்து அந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. புரியுதா? அது இல்லாம இப்ராஹிம் நபி ஹஜ்ஜத் காபத்துல்லா கட்டின பின்னால, ஏன்னா அப்பயே அந்த அந்த விஷயங்கிறது அந்த நாலு மாசம் போர் புரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த விஷயம் வருது. இப்ப குறிப்பா ஹஜ்ஜிக்குரிய மாதங்கள் நான்கு நல்லா சொல்றாரு ஒரு இடத்துல. போர் தடுக்கப்பட்ட மாதங்கள் நான்குன்னு சொல்றாரு. போர் தடுக்கப்பட்ட மாதம்னு சொல்லி ஏன் அல்லாஹ் அந்த நாலு மாசத்தை சொல்றாருன்னு சொன்னா, அது ஹஜ்ஜிக்குரிய மாதமா இருக்கிறனாலதான் அதை போர் தடுக்கப்பட்ட மாதமா அல்லாஹ் ஆக்குறாங்க. ஏன்னா அந்த மாதங்கள்ல நம்ம சண்டை செய்யக்கூடாது. அப்பெல்லாம் தப்பருணல் Quran சொல்றாரு அல்லாஹ். இந்த நீங்க சிந்திச்சு இந்த Quran ஐ சிந்திக்க மாட்டீங்களா நல்லா கேட்கிறாரு. சிந்திச்சு பார்த்தா நமக்கே தெரியும். இப்ப எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு போக நல்லா சொல்றாரு. எனக்கு வெள்ளிக்கிழமை எதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னா அது உங்களுடைய அறிவீனத்தை காட்டுது. ஏன்னா அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றாங்க Quran ல, இந்த இந்த மார்க்கம் முழுமையாயிருச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஹஜ்ஜிக்குரிய மாதங்கள் தான் அந்த புனித மாதங்கள் நான்குன்னு சொல்லி அல்லாஹ் ரொம்ப தெளிவா Quran Quran ல இருந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப தெளிவா அது நமக்கு தெரியுது. ரெண்டாவது, Quran ல Quran மட்டும் சொல்லி Quran ல ஒரு இடத்துல கூட இல்லைன்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பத்து நிமிஷத்துல Quran மட்டும் சொல்லி Quran ரொம்ப தெளிவா சொல்லுது. அது இல்லாம வேற எந்த விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறதையும் தெளிவா Quran சொல்லுது. ஏன்னா இது இந்த இந்த Quran ங்கிறது முகமது நபி வாயால வந்த இந்த வார்த்தைகள் உண்மையை சொல்லுது. Quran மட்டும் Quran சொல்றதை இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த பத்து நிமிஷத்துல நம்ம காட்டுவோம்.
இல்லை பாய், எட்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு, இன்னும் ரெண்டு நிமிஷம்.
அவருடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளித்திருக்கிறோம். எங்களுடைய கேள்விகளுக்கு இதுவரை அவர்கள் பதில் தரவில்லை என்பதை உங்கள் நினைவுக்கு, பார்வையாளர்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறோம்.
ஒன்பது நிமிஷம் வரலையே, அதுல பில்லட் சார். சரி,
இல்ல இல்ல இருக்கு, அரை நிமிஷத்துக்கு முன்னாடி அடிச்சிருக்காரு.
அதான் அதான்
முப்பது செகண்ட் இருக்கு பேசுங்க.
அதாவது முதல் தலைப்பு என்னன்னா, மார்க்கம், மார்க்கத்துக்கு Quran மட்டும் போதுமா? முதல்ல மார்க்கம்னா என்னங்க? அதாவது மார்க்கம்னா என்ன? அதாவது இந்த உலகத்துல நம்ம செய்யறதுக்கு மறுமையில கூலி கொடுப்பார், சொர்க்கமா நரகமா. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையை பின்பற்றுறது தான் மார்க்கம். நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாற்றமா பேசினா நிச்சயமா நரகம் தான், நம்ம சேர்ற இடம் சொர்க்கம் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றாங்க Quran ல? லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நான் சாட்சி சொல்றேன்னு சொல்றாரு. மலக்குகளும் மேல அறிவுடையோரும் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சாட்சி சொல்றாரு. இதுதான் மார்க்கம். ஆக்சுவலா மார்க்கத்துக்கு தேவையான முதல்ல சாட்சியம் தான். அந்த சாட்சியத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் நல்லா தெளிவா சொல்ல, அதுக்கு மாற்றமா இந்த Quran போதாதுன்னு சொல்றவங்க அதுக்கு மாற்றமா சொல்றாங்க. முகமது நபி கண்ணியமிக்க தூதர்ல ஒருத்தர், முகமது நபியை நாங்க இல்லைன்னு சொல்லல, அவர் இல்லைன்னா இந்த Quran நமக்கு கிடைச்சிருக்காது, அதை நாங்க தெளிவா ஒத்துக்கிறோம். தெளி முகமது நபி லா இலாஹ இல்லல்லாஹ்னு தான் சொன்னாங்க. முதல்ல அது மார்க்கம் எதுன்னு நீங்க சொல்லவே கிடையாது. முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றதுக்கு பதில் சொல்லுங்க.
பாய், ஒன்பது முப்பத்தஞ்சு தான் ஆயிருக்கு.
அன்பிற்குரிய சகோதரர்களே,
முதல்ல பேச முதல்ல ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுல.
நான் உங்க கண்ணு முன்னாடி ஸ்டாப் பண்ணேன்னா, இவர் கண்ணு முன்னாடி.
அப்படியா?
ஆமா, அது க கழிச்ச பிறகுதான் செட் பண்ணேன்.
ஆ நான் அதை அதை சொன்னேன்.
சரி விடுங்க, சரி பரவாயில்ல விடுங்க.
விடுங்க விடுங்க, பரவாயில்ல.
அரை நிமிஷம் காமன் அரை நிமிஷம் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஓகே, இருங்க இருங்க இருங்க.
ஆரம்பிக்கவா? ஆரம்பிக்கும் பொழுது நான் கேள்வி கேட்பேன். நான் கை வச்சு சொல்றேன்.
ஆமாம்,
இங்க ஒரு டைம்ல இருக்குது, நீங்க ஒரு டைம் சொல்றீங்க. அது முதல்ல கரெக்டா இருந்துச்சு, இப்ப இந்த இடையில கட் ஆனதுனால கன்ஃபியூஸ் ஆச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
அதாவது இவங்க சிவகுமார் கை வச்சா
அப்போ யாராவது ஒருத்தர் இப்போ டைம் ஃபாலோ பண்ணலாம். ஒன் ஹவர் கழிச்சு என்ன பண்ணலாம்? யாராவது ஒருத்தர் ஃபாலோ பண்ணலாம்.
கரெக்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay sir.
Start பண்ணலாம்.
அதான் அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போ ஒரு ஒரு ஆச்சரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை ஒத்துருக்குறாங்க. இப்ப நம்ம ரெண்டாவது சகோதரர் இப்போ பேசினார் லாஸ்ட்ல, அவர் சொன்னாரு மட்டும் என்று இருக்கிறதா மட்டும் என்று இருக்கிறதா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பத்து நிமிஷத்தில் நான் மட்டும் என்பதை நாங்கள் என்ன செய்வோம், நிரூபிப்போம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப இதுவரையில் மட்டும்ங்கிறத காட்டலங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஒரு நேரம் காட்டினது என்ன இல்லை, அந்த கேதர் போட்டு மாதிரி இருக்கும். அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த பத்து நிமிஷத்தில் மட்டும்ங்கிறத நாங்கள் என்ன செய்வோம், நிரூபிப்போம் இருக்காங்க. அப்ப இதுவரையில் காட்டிய வசனங்கள் மட்டும் இல்லை என்பது காட்டப்படவில்லைங்கிறது ஒத்துக்கிட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே சொன்னோமே, என்ன சமணம் இல்லை என்ன சமணம் இல்லைன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அதை நம்ம வந்து சொல்லாம போயிட்டா சரி, அதை புரிய வச்சிருவோம், தெளிவா புரிய வச்சோம். அது சம்பந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் அது என்ன சம்பந்தம் இல்லாம சொன்னாங்கிற புரிய வைக்க நம்ம கடமையா போச்சு திருப்பி திருப்பி சொல்றதுனால. பாருங்க, அவர் சொன்னாங்க, ஒரு நாலஞ்சு வசனத்தை எடுத்து வச்சாங்க. வானிஹ்கும் பைனஹும் பிமா அன்ஸல அல்லாஹ் வலா தத்தபி அஹ்வாஹும், இது ஒரு வசனம். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனி அவுலியா வான்சல்னா இலைக்கும் கிதாபும் ஃபஸ்ஸலா ஃபஹக்கும் பிமா அன்ஸல அல்லாஹ் தம்மத் கலிமத்து ரப்பிக சித்கன் அதுலா அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅகிலூன் ஹுவல்லதி அன்ஸல அலைக்கல் கிதாப் மின்ஹு ஆயாத்துன் முஹ்கமாத்துன் ஹுன்ன உம்முல் கிதாப் வ உஹ்ரு முத்தஷாபிஹாத். இப்படி ஒரு அஞ்சாறு வசனம் இருந்தாங்க எடுத்து வச்சாங்க. இது என்னன்னா, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனி அவுலியா, அதாவது அல்லாஹ் உங்கள் மீது இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள், அவனுடைய அவனை விட்டுவிட்டு அவுலியாக்களை பின்பற்றாதீர்கள். இது என்னுடைய அர்த்தம். இது மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி நிறைய அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றாதீர்கள், இதெல்லாம் நிறைய எடுத்து வச்சாங்க. இந்த வசனத்துக்கும் தலைப்புக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி சம்பந்தம் இல்லை முதல்ல விளங்கிடுங்க நீங்க எல்லாரும். அதாவது இந்த வசனம் மட்டும் இல்லை, இப்படி எத்தனை இப்படி ஒன்றெண்டு ஒன்றெண்டு எடுத்து வச்சாங்க. இந்த மாதிரி வசனங்கள் நாங்களே நூற்றுக்கு நாங்க கொடுப்போம். இந்த மாதிரி எப்படி Quran தெளிவானது அப்படிங்க இது இது குறைய நாலஞ்சு வச்சிருக்காங்க. Quran தெளிவானது என்பதற்கு நம்மளே நூறு வசனம் சொல்லுவோம். அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, Quran அல்லாஹ்விடமிருந்து வந்தது, Quran அல்லாஹ்விடமிருந்து வரலன்னு நம்ம சொல்லல. அதையும் விளங்கினீங்க. நம்ம என்னமோ Quran அல்லாஹ்விடமிருந்து வரலை என்று சொன்னது போலவும் Quran அல்லாஹ்விடமிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுதான் Quran வந்து நீங்க நாளை காட்டிருப்பீங்க, நாங்க நாற்பது காட்டுவோம் அல்லாஹ்விடம் வந்ததுன்னு. அடுத்து நாங்களே சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்க, அல்லாஹ் இறக்கி வைத்ததை மட்டும் பின்பற்றுங்கள். நாங்க அதையும் தான் நாங்க சொல்றோம். நல்லா கவனிங்க. நீங்க இந்த மட்டும்ங்கிறது எங்க வருதுங்க கவனிங்க. அல்லாஹ் இறக்கி வச்சதை மட்டும்தாங்க பின்பற்றணும், அதுல சந்தேகம் இல்லைங்க. எப்படிங்க? அல்லாஹ் எதை இறக்கி வச்சானோ அதை மட்டும்தான் பின்பற்றணும். கேள்வி என்னன்னா, அல்லாஹ் இறக்கி வச்சது Quran மட்டுமா? கேள்வி புரியுதா உங்களுக்கு? கேள்வி என்ன போட்டு குழப்பலாமா? மட்டும் மட்டும் வருது. வலா தத்தபி அவுலியா, அவங்கள அவுலியாக்களை பின்பற்றாதீர்கள், அல்லாஹ் இறக்கி வச்சதை பின்பற்ற, இதை நம்ம மறுக்கவே இல்லை. அல்லாஹ் இறக்கி வச்சதை தான் பின்பற்றணும், அல்லாஹ் இறக்கி வச்சதை மட்டும்தான் பின்பற்றணும். அல்லாஹ் இறக்கி வச்சது Quran மட்டுமாங்கிறது கேள்வி. புரியுத கேள்வி?
அல்லாஹ் இறக்கி வச்சதை மட்டும்தாங்க பின்பற்றணும், அது சந்தேகம் இல்லைங்க. அல்லாஹ் இறக்கி வச்சதை மட்டும்தான் பின்பற்றணும். கேள்வி என்னன்னா, அல்லாஹ் இறக்கி வச்சது Quran மட்டுமா இல்லையா? அதான் கேள்வி. Quran மட்டும் இல்லை நாங்க சொல்றோம். இல்ல, Quran மட்டும்தான் இறக்கி வச்சான். Quran வசனத்தை காட்டி அல்லாஹ் Quran மட்டுமே இறக்கி வைத்தான். அல்லாஹ் இறக்கி வைத்ததை மட்டும் பின்பற்றுங்கிறத நாங்க சொல்றோம். அது ஒரு வசனம் ஒன்பது வசனம் இருக்க. அல்லாஹ் இறக்கி வச்சதை மட்டும்தான் பின்பற்றணுங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அல்லாஹ் இறக்கி வச்சது Quran மட்டும்தான் ஒரு வசனத்தை காட்டிடணும். இந்த Quran ல அல்லாஹ் இறக்கி வச்சது Quran மட்டும்தான் அப்படின்னு காட்டா பிரச்சனை இருந்தது. அதை சொல்லாம அவர் ஒரு வழக்கம் சொன்னார் அந்த நாலு மாசத்துக்கு. இன்னொரு சகோதரர் ஒரு ஆள்.